வலையில் சிக்கிய மானும் வலையில் சிக்கிய மானும் தன் குட்டிக்கு பால் கொடுத்து திரும்பி வந்த அதிசயம் உனக்கு தெரியுமா? அந்த அதிசயம் உனக்கு தெரியுமா? திரும்பி வந்த மானை பார்த்து வியந்து போன வேட்டையானி கையை பிடித்து தாகா நபியின் கையை பிடித்து தீனை ஏற்ற சம்பவம் உனக்கு தெரியுமா? அந்த சம்பவம் உனக்கு தெரியுமா? கார்மேகம் குடை பிடித்த அதிசயம் உனக்கு தெரியுமா? பூமியிலிருந்தே நிலவை பிளந்த அதிசயம் உனக்கு தெரியுமா? அந்த அதிசயம் உனக்கு தெரியுமா? ஒட்டகையும் மறுபடவே ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு, ஒட்டகையும் மறுபடவே ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு தாகா நபியின் கையிலே, தாகா நபியின் கையிலே ஓடி வந்த சம்பவம் உனக்கு தெரியுமா? அந்த சம்பவம் உனக்கு தெரியுமா? உத்தம நபியே தாகா, சத்திய நபியே தாகா, நீங்கள் வாழ்ந்த காலம் பொன்காலம், நீங்கள் வாழ்ந்த காலம் பொற்காலம். யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ்.